ஐயா மாமனாரே தின்ன மேல
மைக் சொல்லுங்க.
சுந்தராயா, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி ராஜா, உன் மனைவிக்கு நீ என்ன சொல்லிட்டு போனையா சீமா? ஐயா மாலைய வாங்குறாங்க.
நோ.
ஐயா ஐயா.
உன்னிடம் கட்டி வந்த சீமா, உன் மனைவிக்கு என்ன சொல்லிட்டு போனையா ராஜா? எனக்கு செய்யாரு பொங்கலையா, நீ தொட்டு தாலி கட்டிய ஓ மனைவி மாடா பொங்குதையா பொங்குதையா. ஐயா எனக்கு பாலாறு பொங்குதையா. ஓய ராஜா, மக்களை பெத்த மகராசா, எனக்கு பாலாறு பொங்குதுட்டு என்ன பண்ண சொன்ன சொன்னாங்க சொன்னாங்க. ஐயா எனக்கு பாலாறு பொங்கலையா, இந்த பாவி மடா பொங்குதையா பொங்குதையா. ராஜா, நீ பெத்த மக்களுக்கு இன்னும் சில கால ஆதரவா இருக்க கூடாதா சுந்தரையா ராஜா? ஐயா எனக்கு இடையில கல்லு வத்தி பொட்டிய ஓ என பெத்தெடுத்த ஐயா சீமான சீமான சீமான. என்ன கொண்டு வந்த சீமையில நீ பெத்தெடுத்த மக்கள் எல்லாம் நிக்க நின்னறிய ஓது வத்தி ஓது வத்தியா.
எங்களை பாசமா வளர்த்த எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாங்களே. நாங்க பத்தி எறிகிறப்பா. போட ஒரு நாளா நாங்க பதகுலத்து நிக்கிறப்பா நிக்கிறப்பா. எனக்கு நீலக்கல்லு வத்தி போட்டிய ஓ என்ன பெத்தெடுத்த மக்களை பெத்த என் சீமான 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 சுந்தர ராஜாவே, இந்த சதிகார சீமையில நாங்க பத்தெரிய ஊதுவத்திய ஊதுவத்திய. ஐயா, நீ பெத்த மக்கள் எல்லாம் நீங்க நாங்க கல்லு மேல நின்னுக்கிட்டு ஓ என்ன பெத்த என் தெய்வமே, நாங்க இன்னைக்கு கல்லு மேல நின்னுக்கிட்டு இந்த கள்ளி கொரோனா சொன்னாக்கா சொன்னாக்கா. என்ன தொட்டு தாலி கட்டு ஏ ராஜா இல்லாம சுந்தரையா உன் மனைவி நீக்கு நான் கல்லு மேல நின்னுக்கின்னு இந்த கள்ளிக்கோர சொன்னாக்கா சொன்னாக்கா. எனக்கு கல்லு கிடுகிடுட்டா அந்த கல்லில் உள்ள கருடாக கண்ணீரிட கண்ணீரிட. அப்பா சுந்தரப்பா, நீ கிடாக புத்து மேல நின்னுக்கிண்டு எங்களை பெத்தெடுத்த என் தெய்வமே தெய்வமே தெய்வமே. அப்பா, அன்னைக்கு புத்து மேல நின்னுக்கிண்டு இந்த பொண்ணு குறை சொன்னாக்கா சொன்னாக்கா.
எனக்கு புத்தா கிடுகிடுண்டா அந்த புத்திலுள்ள கருணாக கண்ணீரிட கண்ணீரிட. ஐயா ஐயா தாயார் வயட்டினில என்ன போல என் தாய் இல்ல தாய் பாரு, அம்மா இல்ல அம்மா மாறு அம்மா மாறு. அம்மா ஐயா தாயார் வயட்டினில இந்த சதிகார பாவிடாமா நான் தரித்த நேரம் அம்மா நேரம் அம்மா. தாயார் இருந்தால் என்ன என் மடி மேல சசிக்குவா, என் தலைமுடிய சிக்கெடுப்பா சிக்கெடுப்பா. என் தாய் இல்ல ஊரில்ல ஓ பெத்த என் மாதா எனக்கு தலைகள் அடுக்காச்சு, என் தலைமுடியா சிக்காச்சு சிக்காச்சு. அம்மா இந்த பாவிட தாய் இல்லாத பரதேசி அல்லிங்க அம்மா. என் மாதாவை எட்டு நில நான் மலர்ந்த நேரம் அம்மா நேரம் அம்மா.
அப்போ சிக்ஸ்.
என் மாதா இருந்தாலா நான் பரதேசி விளம்மா. என் மாதா இருந்தாலண்டா என் மார்பல சாட்சிக்குவா, என் மனக்குறைய தீர்த்து வைப்பா தீர்த்து வைப்பா.
அம்மா, இந்த பரதேசி அல்லைங்கம்மா, என் மாதா இல்லாம எனக்கு மாறல் அழுக்காச்சு, என் மனக்குறையா பெருசாச்சு பெருசாச்சு. அம்மா, எனக்கு தெற்கே சுடுகடம்பா, எனக்கு தென்மதுரை பலரு பலரு. நான் தெற்கே கொடுத்த பொண்ணு அம்மா, நான் தெற்கே கொடுத்த பொண்ணு எனக்கு தெருவுலதான் குந்தையிற குந்தையிற. அம்மா, எனக்கு வடக்கே சுடுகடம்பா, ஓரட கொண்டு வந்த சிவா, எனக்கு வடமதுர பலரு பலரு. சீமா, நான் வடக்கே கொடுத்த பொண்ணு, நீ இல்லாத இது சீமையில நான் வாசலில குந்தையிற குந்தையிற. அம்மா, ஓ என்ன போல அண்ணன் தம்பி இல்ல தாய்மாரு, தம்பி இல்ல கமரு கமரு. அம்மா, நம்ம கூட பிறந்த ஒரு பொறுப்பு இருந்தா அம்மா, இந்த பாவி நான் அண்ணன் இல்ல பாவி அம்மா. அம்மா, எனக்கு அண்ணன் இருந்தா, என் கூட பிறந்த என் சீமா இருந்தா, ஐயோ என் கூட பிறந்த என் தங்கச்சி கேட்டு வந்து நிக்கிறான்னு என் சீமா எனக்கு அடை கிருத்தி கண்ணா, எனக்கு அண்ணன் இல்லாத பண்டிகைன்னா பண்டிகைன்னா.
அம்மா, எனக்கு கூட பிறந்த ஒரு ஆட்டம் இருந்தம்மா. எனக்கு அண்டா வருஷ வர அண்ணங்கோடிய முன்ன வர, எனக்கு முன்ன வர. அம்மா, இத கேட்டா இந்த பாவிக்கு அம்மா கூட ஒரு தம்பி பிறந்திருந்தா ஓ என்ன போல தம்பி இல்ல தாய்மாரே, ஓ கூட பிறந்த பொறப்பு இல்ல கமர கமர. அம்மா, நம்ம கூட பிறந்த ஒரு தம்பி இருந்தா என் கூட பிறந்த என் சீமானுங்களே எனக்கு தையிருந்துங்கம்மா. நான் பிறந்த சீமையில எனக்கு தம்பி இல்ல பண்டிகம்மா பண்டிகம்மா. எனக்கு தம்பி இருந்தால் என்ன, எனக்கு தங்க கொடை முன்ன வர, என் தம்பி சிறு பின்னவர பின்னவர. சுந்தரையா, உனக்கு சுக்கு உருண்டு வர ஓ மக்களை பெத்தைய மகராசா. உனக்கு சுக்கு உருண்டு வர. நீங்க நீங்க சொன்ன கப்பல் முன்ன வர முன்ன வர. உன்ன சொன்ன கப்பல் தாம்பு அந்த பாழக்கடவுள் சுதி கப்பல் ஏத்திட்டையா ஏத்திட்டையா. ஐயா, உனக்கு பாக்கி உருண்டு வரா ஓ பேர புகழோட வந்த சீமானே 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 சீமானே, நீ பிறந்த சீமையில உனக்கு பார்த்த கப்பல் முன்ன வர முன்ன வர.
பார்த்த கப்பல் ஏத்தாம ஓ என் கூட பிறந்த என் சீமான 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 அந்த பாடங்கடவுள் உன்னை பாழங்கப்பல் ஏத்திட்டையா ஏத்திட்டையா. சுந்தரையா, நீ தொட்டு தாலி கட்டிய மடுவைக்கு சீமா எனக்கு அரை அடி வட்டி வரா. எனக்கு அரும்பு வண்டிய முன்ன வர முன்ன வர. ஓய சீமானே, இந்த அரசனை இழந்த பாவியா, எனக்கு நான் அரும்பு வச்ச என்ன சகா என்ன சகா. ஓ என்ன கொண்டு வந்த சீமா, எனக்கு போல ஒரு வட்டி வரா. ஓ என்ன அன்போட பண்போட என்னை கொண்டு வந்த சீமான சீமான சீமான, நீ தொட்டு தாலி கட்டிய மடுவைக்கு சீமா, எனக்கு போன ஒரு வண்டி வரா. எனக்கு பூ வண்டிய முன்ன வர முன்ன வர. இந்த புறத்தழகி இருந்த பாவிய இன்னைக்கு பூவு வச்சு என்ன சகா என்ன சகா. சுந்தரையா, நீ மக்களை பெத்தெடுத்த என் மகராசா, நீ பெத்தெடுத்த பிள்ளைங்களுக்கு பக்க பலமா ஆதரவா இன்னும் சில காலம் வாழக்கூடாதா என் சீமா? ஐயோ, என பெத்து வளர்த்து ஆளாக்கிட என் தகப்பட நாங்க பிரிச்சுட்டு போயிட்டேன்.
நீ பெத்தெடுத்த மக்கள் எல்லாம் கண்ணீரோட நிக்கிறாங்களே என் சீமா.